மகர ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil Vyasa ஸ்ரீயின் வணக்கம். 2026ஆம் ஆண்டு மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். 2026 முழுவதும் சனி மீன ராசியிலேயே சஞ்சரிப்பார். அதாவது மகர ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சனி இருப்பார். குரு தற்போது மிதுனத்தில் இருப்பார். மேலும் குரு பகவான் மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு ஜூன் 2, 2026 அன்று பெயர்ச்சி ஆவார். இந்த வருடம் முழுவதும் சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் நிற்பதால் தைரியமான முடிவு திறன் இருக்கும். இந்த வருடம் மகர ராசிக்கு ஐந்தாம் ராசியான ரிஷபத்தில் சந்திரன் இருக்கும் போது பிறப்பதால் தடைகள் உடைத்து புது பொலிவுடன் காணப்படுவார்கள். இந்த வருடத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சற்று சாதகமாகவே இருக்கும் எனலாம். மே மாதம் வரை குரு ஆறாம் வீட்டில் இருப்பதால் ஏற்கனவே வயிறு அல்லது இடுப்பு பிரச்சனைகள் இருப்பவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொதுவாக மகர ராசி மாணவர்களின் கல்வி நிலை சற்று சுமாராக தான் இருக்கும். சனியின் மூன்றாவது பார்வை காரணமாக சில நேரங்களில் மகர ராசி மாணவர்களின் மனம் படிப்பிலிருந்து திசை திருப்பப்படலாம். குரு பெயர்ச்சிக்கு பிறகு படிப்பில் ஆர்வம் பிறக்கும். மகர ராசிக்காரர்களின் தொழிலை பொறுத்தவரை கலவையான பலனை இருக்கும் எனலாம். வியாபார விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம். புதிய நபர்களை கூட்டு சேர்க்கும் போது கவனம் அவசியம். தொழிலில் ஏற்றம் காண குறுக்கு வழி நாட வேண்டாம். வேலைக்கு செல்லும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சற்று சாதகமாகவே இருக்கும் எனலாம். பொறுமைக்கும் கடின உழைப்புக்கும் ஏற்றபடி கட்டாயம் உயர்வு உண்டாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் இவர்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். காதலில் இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சராசரியை விட சிறப்பாக இருக்கும். சனி ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் காதலில் உண்மை இல்லாதவர்களிடையே உறவு பலவீனமடையக்கூடும். திருமணத்திற்கு காத்து இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு கைகூடும். சனி ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் நிச்சயதார்த்தத்திற்கும் திருமணத்திற்கும் இடையில் நீண்ட இடைவெளியை தவிர்க்கவும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த காரசாரமான விவாதங்கள் மறையும். தள்ளிப்போன சுபகாரியங்கள் கைகூடி வரும். நான்காம் வீட்டில் எந்த எதிர்மறை கிரகங்களின் தாக்கமும் நீண்ட காலம் இல்லாதால் விரும்பிய பொருட்கள், சொத்துக்கள் வாங்க முடியும். பணத்தை சேமிக்கவும் முடியும். இங்கு சொல்லப்பட்ட ஜோதிட குறிப்புகள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதாவது மற்ற கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வையால் மாற்றம் கட்டாயம் ஏற்படும். குழம்ப வேண்டாம். நன்றி, வணக்கம்.